பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும்.
பேசல, கேட்கல, கேட்கல, கேட்டாவல்ல பேசுறதுக்கு. அதுக்கு என்ன கேட்காமையா பேசுறேன்? கேட்டுத்தானையா எனக்கு ஒருத்தர் இதை எடுத்து சொல்லி தானே உங்ககிட்ட சொல்றேன். என்ன கும்முன்னு இந்த கூரையிலிருந்து வந்து விழுந்து இப்படிதான் நினைச்சிட்டு அவர் போனாரா, வெளிக்கு போற வழியில வந்து அவருக்கு அருள் புரிஞ்சாரா, அந்த மலருக்கு போனாரா, அங்கே இப்படித்தான்.
அரியானை அறிய வைத்து அந்தணநாயனை பிரட்டி பிறப்பித்து ஆறும் தெரியானை ஆறும் தெரியானை தெரிய வைத்து திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா, திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா, பெரியானை பெரியான் என்று என்னை ஓங்கி பேச வைத்த பிறவா பெரே,
ஆரோ யானை தெரிந்த பேச வைத்த ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே
பிறவா பெரே, சரியான சரியான சரிநிலையில் என்னை ஏறென்று ஏற்றி வைத்த சாலை வாழ்வே.
ஐயா
அரிய அரிய சூரிய சந்திர அரிய சூரிய சந்திர அண்ணன்மார்களே, அரிய சூரிய சந்திர அண்ணன் மார்களே, பொன்னின் அரிய சூரிய சந்திர அண்ணன்மார்களே, பொன்னின் அரங்க முகப்பீனிலின் நேரமும் இரு ஓரே, குறையாத பெருவாழ்வில் குறையாத பெருவாழ்வில் குருகூல அதிபர்களே, குறையாத பெருவாழ்வில் குருகூலாதிபர்களே, கொண்டல் வண்ணன் தோரே,
வண்ணன் கண் தோரே,
கொண்டல் வண்ணல் கண்டோரே,
வண்ணல் கண்டோரே,
கோடி நமஸ்காரம்.
நம
எனது அண்ணன்மார்களுக்கு நமஸ்காரம். இந்த நமஸ்காரத்தை இப்போ இதை நாம எழுத முடியுமா?
முடியாது.
இது நம்ம செயலை தெய்வம் வர்ணிக்கிறார்களே, பொன் அரங்க முகப்பினில் எந்நேரமும் இருப்போரே, இது சொல்ல வருமா? ஆக இப்படி இருந்த நம்மை, ஏதேதோ சொல்லிக் கொண்டு இருந்த நம்மை இன்னைக்கு இப்படியாகிய இந்த மேலாம்பரத்தில் ஏற்றி நம்மை ஆக்க அருளி செய்துள்ளார்களே, அப்போ இது வாழ்வல்லவா?
பெருவன்
இந்த வாழ்வு இதை எண்ணி பார்க்க முடியுமா? இல்லை, இந்த தேடுகூடகத்தில் இதை இப்படி நம்மை குறிவைத்து நாம் இதை ஒருவருக்கொருவர் எடுத்து பகிர்ந்து கொள்ள இன்று வைத்துள்ளார்களே, இதை நாம ஒரு நாளாவது எடுத்து உண்டமா?
இல்லை.
இப்போ இத கேட்கும் போது நமக்கு எப்படி இருக்கிறது? என்ன குருகுல அதிபர்களா,
ம். வா, உங்களை பார்த்து சந்திர சூர்யா
சந்திர சூரியாள், இது இப்படின்னு நமக்கு இத படிக்காததுக்கு முன்ன தெரிஞ்சுதா?
அண்ணன்மார்களே இப்பா
சரி, அது
சரி, இப்போ இத அதை கொண்டாந்து இப்ப நம்மளை ஞாபகப்படுத்த, இப்போ உன்னை நம்மை நம்மையே பார்க்க வைக்கிறாங்களே, இது அது வந்து தேடு கூடகம் இப்ப கூடுச்சா, அது
இன்னைக்குதான்
கூடியிருக்கு.
தேடி கூடுச்சா, நம்ம போனோமா,
இப்ப அதுவே தேடி கூடியிருக்கு.
அதானே கூடுச்சு. அப்போ இது எப்பேற்பட்ட வாழ்வு இப்படி இருக்க இன்று நாம இங்கே அனந்தர்களாக கூடியிருக்கிறோம்.
பெரும்
மிக்க ஒரு மகோ ஒரு இது இதுதான் மகோத்சவம் என்று சொல்ல வேணும். அப்படி ஒரு உற்சவ காலமாக இன்று நாம வந்து எப்படியோ இன்னைக்கு கூடிக்கிட்டோம். நம்ம நினைச்சே பார்க்கல.
ஆமா, அந்த புத்தகம் பார்த்து மேன்மையானவர்களே கண்ணியவான்களே கூடி கூடிட்டோம்.
இன்னைக்கு ஒரு உற்சவமாக கூடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரே வினாவிடையின் அதிபர் தெய்வம் அல்லவா?
ம்.
வினாவின் விடையின் அதிபர் தெய்வம்.
மனிதன்.
அந்த தெய்வத்தினுடைய குல மக்கள் நம்ம, அவங்க அங்க நம்ம. அப்ப அத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வினாவையே பேசி அவங்க விடையவே பேசி நாம அதுல வாழத்தானே நாம வந்தோம். அதை நாம எல்லாம் இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளலாம். சரிதானங்கண்ணா?
கட்டாயம் இல்லை.
கட்டாயம் தானே. அப்போ நாம ஒண்ணு சொல்லிட்டு வர்றோம். சாவரும் முன் சாப்பழக்கம், சாவரும் முன் சாப்பழக்கம், பழகுவதும் எளிதோ எளிதோ.
இது இல்லை,
எங்கேயாவது நினைச்சு பார்க்க முடியுமா?
முடியாது.
இந்த உலகத்துல என்ன சாகிறதா சாக பழகிறதா, என்ன ஐயா இது ஒரே பிதற்றலாக இருக்குது. இப்படி இதே இருந்த உலகம் தானே, நாமளும் அதுல ஒரு உலகம் தானே. அப்போ அப்படி இருந்த நம்மை சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவது எளிதோ எளிதோ இல்லதான். சாவந்திடில் சமர்த்தும் உந்தன் படிப்பும் அங்கே செல்லுமோ?
அங்கே
இது ஒரு கேள்வி. வினாவிடையின். அப்ப வினாவை யாரு நம்மளா இது நமக்கு எங்கேயாவது பேச தெரியுமா? இல்ல நம்ம அதை நினைக்கத்தான் தெரியுமா? அப்படி இருந்த ஊர்ல தானே நாம இருந்தோம். ஆனா வந்து உசுப்புனாங்களே, இத வினா. அடுத்தது விடை. அவங்க சாவரும் முன் சாப்பழக்கம் பழகுவது எளிதே, என்னையா முதல்ல எளிதோ சொல்றவங்களும் அவங்களே, செய்யறவங்களும் அவங்களே, இதுக்குள்ள வாழ்றவங்க நாம.
இதோ எளிதே.
நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னா ஒண்ணும் செய்ய முடியாது. ஒண்ணு செய்ய முடியும், அவங்க சொன்னதை அப்படியே சொல்ல முடியும். இதுதானே நமக்கு கொடுத்த வாழ்வு. சீரிய வழி நாவை செலுத்திய தேவ தேவன்.
என் நாவை
இந்த தேவனை இப்ப நாம எல்லாம் கண்டுகிட்டு இருக்கோம்.
அதுதான்.
இப்ப பிரயோஜனத்து அளவுல இப்ப இது எப்படி தேகம் எடுத்து இப்ப நமக்குள்ள உலாவி கொண்டு இருக்கிறது. என்ன நல்ல அருமையான ஒரு எண்ணத்துல நாம உட்கார்ந்துட்டு இருக்கோம், தெய்வத்தோட கலந்துகிட்டு இருக்கோம்.
அருமையா.
இது உண்மைதானே?
ஆமா.
உண்மை.
இல்ல இதுல ஏதாவது அப்படி இப்படி ஏதாவது ஒரு நல்ல உள்ளம் சம்மதிக்க இது ஏத்துக்கிறதுல.
இல்லை இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆ ஆமா
அப்பா அவரும் முன் சாப்பழக்கம் பழகுவதிங்கெளிதே, சச்சனர்க்கே ஆகும் அன்றி சண்டாளர்க்காகா.
பழகுவதிங்கிலிதே
ஆஹா, இங்க நமக்கு ஒரு பெரிய மகுடத்தை சூட்டுறாங்க. என்ன சூட்டுறாங்கன்னா, இது சச்சனருக்கு ஆகுமன்றி சண்டாளருக்கு ஆகா. சச்சனர் யாரு, சண்டாளர் யாரு, ஏதாவது புரியுதா? சச்சனருக்கு ஆகுமா, சண்டாளருக்கு ஆகாதான்.
ஆமா ஆமா அது ஆகாது.
என்ன சொல்லிட்டாங்களே, அப்ப சச்சனர் எப்படி ஆகிறது அப்படின்னா அந்த வினா விடையின் அதிபர் தானே இதுக்கும் சொல்லணும்.
ஆமா ஆமா.
ஆஹ் அத தெய்வம் ஆன்மீகத்துல கொடுத்து வர்றாங்க.
சத்தான
இப்ப இது வந்து தனித்திருப்பாடல். அண்ணா சொன்னாங்க, நீங்க என்னையா அங்கே சொல்றீங்க, அப்புறம் இங்க சொல்றீங்க, அப்புறம் அங்கே சொல்றீங்க அப்படின்னா இதுக்கு பதில் எங்க வருது தெரியுமோ? சச்சனர் தனித்திருப்பாடல்ல ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்துல சர்ச்சனருக்கு தாயா இது ஆகும் அப்படின்னா சர்ச்சனரை நாம எப்படி ஆகிறது? நமக்கு ஒரு யோசனை வருது. நாம இப்படி உலக எல்லாம் மும்மலத்தில் ஒட்டு வைத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒட்டு வைத்து இருக்க மட்டும் பலத்து நிஷ்டை
உலகம் கலந்து இல்லாது
நில்லாது.
நில்லாது அப்படின்னு எல்லாம் அப்படின்னா அதுல ஒரு ஆள் தானே நாம.
ஆமா. ம்.
இந்த சர்ச்சனர் ஆகணும், ஆயிரலாம். ஒரே நிமிஷத்துல ஆயிரலாமா?
ஆமா.
எப்படிங்க?
இப்போ இப்போ சச்சன ஓர
ஓர் நொடிக்கு ஓரண்டம் போற வல்லப அந்த வாகனத்தை எல்லாம் தெய்வம் நமக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
டப்புக்குன்னு ஏறி உட்கார்ந்துக்கிட்டா அது கூட்டிட்டு போகுது, நீ எங்க போற? நாம இருக்கிற ஊர்லயே இருந்தாலும் அது புடிச்சு என் கொண்டையை பிடித்த குரு என் ஈஸ்வரா உன்னை நான் வா வாவென்று வருந்தினோ நலனே. யாராவது வந்திருப்பாங்க, அவங்கதானே தேடி வரும் பொருளாக வந்தாங்க. உன்னை வா வாவென்று வருந்தினோ நலனே, புண்பாடே பாடு என்பாடு என்று புகுந்திருந்தேனை. நம்ம பாடு என்ன பாடு?
புண்பாடு.
புண்பாடு. இந்த புண்ணுக்கான பாடு. இந்த புண்ணுதானே இது.
ஆமாம்.
இந்த புண்பாடே பாடு என்பாடு என்று புகுந்திருந்தேனை.
புண்ணு ஏன் காயமாச்சு இது? அதனால புண்ணு காயம்னு பேர் இருக்கு.
இன்று பண்பாடு காட்டி.
ஆ
புண்ணுக்கு பண்ண காட்டினாங்க.
பண்பாடு காட்டு. இப்பதான் பண்பாடு காட்டு.
என்ன காட்டு என்ன என்னென்ன பாடு எங்க இருக்கு பாருங்க.
பண்ணுல இருக்கு, பண்ணுல பாடு.
இந்த பண்பாடு காட்டி பதித்து எனக்கு இப்படி வைத்த பாட்டாளா.
பண்பாடு இது.
ஒரு உலாவறாரா? இத நாம சந்திச்சோம்னா இந்த உலக மக்களை எல்லாம் இதுல சந்திக்க வைக்கலாமல்ல?
கட்டாயம்.
கட்டாயம். இதுல நான் பெரிது இருக்கா?
யாருமே பெருசு அவ்வளவுதான்.
ஒன்னே வான் பெரிது, நாம எல்லாம் ஒண்ணு. அப்ப இந்த பண்பு, இந்த பாட்டு மான்மியை இங்க கூட்டிட்டு போகணும்னு கண்டமா இருந்தது தானே, விட்டுட்டோமே, இப்ப புடிச்சிட்டோம்.
இல்லை. ஆமா.
இன் பண்பாடு காட்டி இப்படி பதித்து எனக்கு வைத்த பாட்டாளா பரந்தாமா, நின் பாடு சொல்ல நிலம்பாடு சாயும். எல்லாம் போச்சு. உன்பாடு ஓத உலகிடங்குள்ள நீ எங்களை தேடி அலைந்த பாட்டையாதான் தேடினாங்களா?
நீ
நம்மளை எப்படி தேடினாங்க தெய்வம்? நீ தேடி அலைந்த நெடுநாள் நெடுமாலே. அந்த மால் மயக்கம், மால் என்றால் மயக்கம். இப்படி மயக்கிட்டாங்க நம்மள. எதையோ மயக்கினாங்க. நாம போய் என்ன இப்படியெல்லாம் நினைச்சா சேர்ந்தோம்.
ம்.
இல்லை.
சேரும் போது இதெல்லாம் நினைக்கல. ஆஹ் பார்த்தா அவங்கள பார்க்கும் போதே ஒரு வசீகரம்.
வசீகரம்.
இப்படி அநேகம் பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். அவங்க கிட்ட ஒரு தனி இப்படித்தான் சேர்ந்தோம். கடைசியில போய் சேர்ந்த பிறகு பார்த்தா ஒரு மயக்கதுன்னா சாவரும் முன் சாப்பழக்கம். இதை நினைச்சும் கூட பார்த்தது இல்லை.
பழக்கம்
சாவுன்னு சொல்லியிருந்தா ஓடி இருப்போம்.
ஓடி
ஆனா இன்னைக்கு எளிதோ அது எளிது, அது சச்சனருக்கே ஆகும் என்று
இது
சண்டாளர்.
சண்டாளருக்காக அப்படின்னா அதுக்கு எங்கேடா போறது? சச்சனர் ஆகிறது எப்படின்னா உலகம் பெரியோர்கை மாட்டு ஒழுகுதல் என்னும் முதுமொழிக்கு, அந்த முதுமொழிக்கு யாரு இணங்கி ஒருவர் நடக்கிறார்களோ, முதுமொழிக்கு இணங்கி நடக்கும் மந்திரத்தின்படிக்கு ஒட்டி நடக்குகின்ற சச்சனர் சொல்றாங்க.
முதுமொழி மந்திரத்தின் நடக்கின்ற
உலகம் பெரியோர்கை மாட்டு ஒழுகுதல் என்னும் முதுமொழி மந்திரத்தின்படிக்கு ஒட்டி நடக்குகின்ற பல்கோடி மக்களாகிய சச்சனர்கள். சச்சனர் கிடைச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, தெய்வம் அவர்களின் முதுமொழியாகிய மந்திரத்தின்படிக்கு யார் ஒருவர் ஒட்டி நடக்குகிறார்களோ அவர்கள்
அவர்களுக்கு சர்ஜனர்கள்.
சச்சனர்கள். சரி, இதுக்கு பதில் விட வினா விடை
அவர்களுக்கு இது ஆகும். சர்ஜனர்னா என்னன்னு விட இப்போ தெரிஞ்சிடுச்சு.
விட நேரா இருந்துச்சு. இதுக்கு வேற எங்கேயாவது போனோமா?
இல்ல
எங்கேயோ இருந்தா அவங்க அவங்க படைத்த குரு பூமி, நீங்க சொன்னீங்களே குரு தேசம்,
ஆ ஆ
அது தேசம் தான். இப்ப அந்த தேசத்துல போய் தேடணும்ல.
இந்த கிடைச்சிடுச்சே.
இப்ப நம்ம தேசத்துலயா இருந்தா, இப்ப நம்ம தேசத்துல இருந்தா சர்ச்சனர் தெரியுமா?
இல்ல,
தெரியாது.
தெரியாது.
இப்ப உடனே அந்த குரு தேசத்துக்கு போனோம். அப்ப அது இப்படி நாலு எல்லை போட்டு அது சதுர் மறையாக இருந்தது, அதுல கிடைச்சிருச்சு. ஆக இன்று அதை பத்தி கொஞ்சம் நம்ம பார்க்க போறோம். எதை?
சஜ்ஜனர்கள் முன் சாப்பழக்கமாகி சர்ஜனர்களை பற்றி.
சாவரு முன் சாப்பழக்கம் அப்படின்னு சச்சனர் பார்த்துட்டோம்.
ஆமாம்.
சாவரு முன் சாப்பழக்கம் என்ன, அது சாவு என்னன்னு பார்க்க போறோம்.
ஒரு பழக்கம்
இப்ப சாவு என்ன என்ன இது எட்டணும் இல்ல, அது நம்ம வேற எங்கேயும் இப்போ அடையாளம் நம்ம வேதத்துக்குள்ளதான் இருக்கு, போனா தேடி பிடிச்சிடலாம் அப்படிங்களா?
ம். ஆமா,
ஆனா இருந்தது நம்ம தேடணுமா?
தேடணும்னு யாரு பார்த்தாங்க?
அது அப்படியே ஆஹ் இருந்தது.
படிச்சோம், அவ்வளவுதான்.
இன்னைக்கு அதை புடிச்சிட போறோம், நல்லா புடிச்சிடலாம்ல.
நல்லா பிடிச்சிடும்.
தாராளமா
அப்ப அதுக்கு
இப்போ அவர் செத்தே போயிருக்கார், பிடிச்சிருவாரு.
ஆமா, நம்ம எல்லாம் இப்போ சாவு என்னன்னு போய் நேரா பார்க்க போறோம், பார்த்துடலாம்.
ஆமாம், அவெல்லாம்
ஆனா அதுக்கு முதல்ல செத்தவங்க ஆண்டவங்க,
ஆ
முதல்ல செத்தவங்க ஆண்டவங்க.
ஆண்டவன்.
அவங்க எப்படி செத்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, நம்மளை எப்படி சாகடிக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் இப்ப நாம இன்னைக்கு இப்ப தெய்வம் இருந்துதானே காட்ட முடியும்.
ம்
இருந்துதான் காட்டுறாங்க.
அப்ப இருந்துதானே காட்டுறாங்க. இன்னைக்கு நாம அவங்க இல்ல தூலத்துலன்னு சொல்றோமே, அப்ப அது நாம செய்யற துகடம் அல்லவா?
ஆமா, நிச்சயமா
துகடம் தானே.
ஆமாம்.
கட்டாயம்
ஆக இன்று அவர்கள் இருந்து அழியா தூலமாக இருந்து இன்னைக்கு நம்மையும் அந்த எல்லைக்கு அழைத்து சென்று காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது இருக்கிறார், அறிவித்துக் கொண்டு என்பது சத்தியம்.
அறிவித்துக் கொண்டிருக்கிறார். உண்மை, திடமான
இது நம்ம திடம் இதுல அப்ப அத சொல்றாங்க. முதல்ல பூரண புதையல்ல ஒரு சாமுனம் சாவ பழகி, சாமுனம் சாவ பழகி சாவதுவே சன்மார்க்க செயலென சாற்றும் வேதமே.
ம், பழகி குணம் சாவ பழகி சா
எங்க தெய்வம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க? வேதத்துல உட்கார்ந்துகிட்டு அது உனக்கு சாற்றும் என்னன்னு. இப்ப இப்போ எல்லாத்துக்கும் அந்த இருக்கா சாகர பழக்கம் எப்படின்னு இருக்கா? சரி, இது இருந்ததே, இத சொல்லத்தானே நம்மளை படைச்சாங்க.
கட்டாயம்
நம்ம எங்க சொன்னோம்? சாட்சி சொன்னோமா?
இல்லை.
இப்ப இப்போ நம்ம அதுக்கு வந்துட்டோமா?
கட்டாயம்
கட்டாயம் வந்துட்டோம். இப்ப என்ன திடம் பாத்தீங்களா? இந்த உடம்பா திடம் இல்லையே.
இல்ல
அப்ப பார்த்திதனை ஊன்றி அறியா
பார்த்திதனை உந்தி அறியா
அறியா. இது எதை பார்க்கணும்ப்பா? இங்கெல்லாம் இருக்கிறாங்க கூலம் புழுக்கை பயல்கள் பணத்துக்கு வாய்
வேதத்துல
அருவா
பரிமாறுவார். ஆதிதன் திருமறையில், ஆதிதான் தன்னு, அந்த தன்னு தான் திருமறை.
மறையில் ஆதி
இந்த தன்னை அறிந்தவர்கள்.
ஆதித்தன் தவர்கள்
இப்ப தன்னை அறிஞ்சிட்டோம்ல, அது எண்ணி இறங்க வேணும்.
அதை எண்ணி இறங்க வேணும்.
என்ன அழகா இருக்கு, அழகுதானே? நம்மளா அழகு, அழகு பேசுது.
தன்னை அறிந்தவர்
அப்ப ஆதிதன் திருமறையில் முடிவடை, அந்த முடிய அடை, திருமுடிய முடிவடைன்னு நீ என்னமோ முடிச்சு போச்சுன்னா இப்ப நாம எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்?
திருமறையில் கடை. ம், ம்,
முடியில இருக்கோம்.
ம்.
இது பிரம்மா கண்டாரா?
இல்ல.
அடிமுடி நடுவும்.
இவன் யாரு? நம்மள அனந்தர்கள் கண்டத முடிவடை அரிய சொல்லி உரைத்த இந்த திருவுரைக்கா.
இப்படி நடனம் ஆட முடியும்?
என்ன அரிய
நடனம் ஆட
சரி, இவர் ஆடிடுவாரோ?
ஆட முடியுமோ?
ஆட வைக்கிறாங்க. என்ன என்ன இது, என்ன இது, எங்க இது இப்படி பார்த்தோமா?
ஆட்டிவித்தார் யார் ஒருவர் ஆடாதாரோ.
இது பூரணமா புதையலா? இந்த புதையல் பூரணதா? இது என்ன எப்படி இருக்குது? சரி, இதுக்கு வேற நம்ம உரைக்கணுமா?
ஒண்ணுங்க குறைக்கிறதுக்கு உனக்கேது அறிவு.
ஆக என்ன எப்ப இது ஏன் நமக்கு நமக்கு உணர்ச்சிக்கு இன்னும் இத்தனை நாள் வரல?
அது ஓ அதுக்குத்தானே தூண்டுகோல் வேண்டும்.
ஆஹ் ஆக இன்னைக்கு பார்த்தா என்ன ஆதிதன் ஆதி தன்னு, அது எப்படி தன்னு எப்படி இருக்குன்னா திருமறையில் முடிவடை அறிய சொல்லி உரைத்த இந்த திருவுரைக்கா.
ம். திரு தன்னு திரு திருமறை அதான் இல்லை.
என்ன திருவுரையை கண்ணாலையா பாப்ப பாக்கிறோம்ல, இதை பாக்கறதுக்கு உலகத்துல எல்லாருக்கும் இருக்குல்ல, இப்ப
அருமையான
கட்டாயம்
எல்லாம் இது சொல்றதுக்கு நமக்கு வாய் இருக்குல்ல.
இருக்கு.
அப்போ இது இத இத்தனை நாள் என்ன பண்ணுச்சு அது?
இது அருமையான ஒரு
ஆ
என்ன
அருமையான இசை சொற்பொழிவாகவே இருக்கு.
என்னன்னா இது இசைந்தமதி, இது நிசந்தவளம்
இசை சொல், ஆமா, இசை இசை சொல் என்ன இசை சொல் பொழிவாகவே இருக்கு.
இப்படி இருக்குது. உரையை அறிந்து தனித்து,
உரையை அறிந்து உரையை அடடா உரையை இல்லையே எப்படி உரையை
வேற ஒன்னையும் அறிய சொல்லல. என்னென்ன என்னென்ன நம்மள நம்ம அறிஞ்சோமா இல்லையே. இப்ப இதை அறிஞ்ச உடனே இப்ப குதி போடுது, எல்லாத்தையும் வா வான்னு கூப்பிடலாம். இப்ப ஏன் உரையை அறிந்து தனித்து மாவுல்காயாத்து உற்ற குடிப்பதனை நீ குடித்திடிலோ.
ஆமா அறிந்து தனித்து அத்து
என்னென்ன மாவுல்கையாத்து குடிநீர் எப்படி உர, அது எப்படி உறைஞ்சு இங்க இருக்க, அப்போ இத குடிச்சு இனிக்குது.
இனிக்குது இனிக்குது
அப்போ என்ன ஆகும்? சாகமோகமும் ஒடுங்கி ஒடுங்குது. தனித்த விடம் தங்கிடில் அல்லாது கண்ணீர் காண முடிய.
காண முடியா.
என்ன திட்டம் தெய்வம் சமைக்கிறாங்க.
இது என்ன அழகா என்ன என்ன
என்ன இது இருந்ததே பட்டுதா கண்ணுக்கு மறைந்து இருக்கும்.
அத்தை போட்டிருக்கு நல்லா அந்த இருக்கும்,
நீ என்னமோ பண்ணிட்டு இருந்திய, என்னென்ன மறைந்திருக்கும்.
கண்ணுக்குள் மறைந்திருக்கும்.
ஹக்குல் எக்கிம் கமலரிரு தயவடிவம். நீ எங்கேயோ போய் எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருந்திய, என்னென்ன இதை விட சரி இதை சொல்றக்கெல்லாம் காலம் வேணும். காலத்துல அவர் இருந்தாரா இல்ல. ஆனா நாம திடம் ஆகிறதுக்கு இதை எடுத்து எவ்வளவு திட்டமா இருக்கு நல்ல. அப்ப இது இப்ப நம்ம அது என்ன, அப்ப சாவு என்பாலே உலகத்துல நடுக்கம். அங்கே தெய்வம் இதை வந்து நமக்கு மகிழ்ச்சி, இதுல மகிழ்ச்சி அளக்கிறார்கள்.
மகிழ்ச்சியாக கூப்பிடு
உலகத்துல அது இங்க எப்படின்னா சாகாத்தாலை தனதாச்சுதன் மேலே வேகாத காலூன்றி கொண்டே நடி, அது போகா பூனலந்தா கொம்மியடிங்கடி அந்த பொய்யுலக வீணர் காணுவாரோ.
காண தன் மேலே காலூன்றி கொண்டேன் அடி அந்த கும்மியடிங்கடி உலகவீணர் காணுவாரோ.
யார் பொய்யுலக வீணர் யாரு? இதை அறியாத வரைக்கும் நாமளும் பொய்யுலக வீணர் தான்.
வீணர்களுக்கு என்று காணாதவர்களாய்
ஆனா இப்படியாகிய இது அவர்கள் நமக்கு இந்த
காணாத விலங்கும் அன்பர்களுக்கெல்லாம் உணர்ந்து கொண்டு
அவர்களுக்கு அவன் தெய்வம்.
தெய்வம். இப்ப இந்த வரத்தை தெய்வம் நமக்கு அருண. ஏன்னா பூரண மூலப்பழத்துல சொல்றாங்க, சாயுச்சேபட்டோ சீரஞ்சீவியோ சிரஞ்சீவியோ சவரம் பிரம்ம பட்டங்களும் மால்பட்ட முங்கையடக்கி கொண்டு அது தன் கையில இத்தனை அடக்கி கொண்டு அது வழங்குது மூலவன் முந்து மீனே.
கொண்டு கையடக்கி
இப்ப நம்ம முந்தரம் அந்த சாவாவரம் என்னன்னு செய்யறதுக்கு இன்னைக்குதான் முந்த வந்திருக்கோம்.
ம் ம் ஆமா, இப்பதான்
என்னென்ன அதனால இப்ப அதையெல்லாம் பாக்குறோம். எப்படி போறதுன்னா அதுக்கு பாதை வகுத்து கொடுக்குறாங்க தெய்வம். சாகாத வரம் பெறுதல் மைந்தா கேளு.
கேளு வந்தா கேளு கேளு.
அண்ணே என்ன இதெல்லாம் இருந்தது தானே, இது சொல்ல கருவியத்தானே நம்ம வச்சாங்க.
ஆமா
இப்ப நம்ம கேட்டிருந்தா தானே சொல்லுவா.
ஆமா, ம் அதுதான் நேரம் இல்லை.
என்ன அது சாகாத வரம் பெறுதல் மைந்தா கேளு, தனையறிந்து சாப்பழகி சாம் சாவென்றும்.
மைந்தா கேளு.
அது பழகுச்சான், சாவு பழகுச்சான். கேட்டா சாவே பழகுதான் சாகருக்கு. இப்படியாக சாகாத வரம் இதடா வேதன் வாழ்க்கை. அப்ப என்ன பண்ண வேணும்? நான் மறையின் கோடிக்கரை காண வேணும். இந்த நான் மறையின் நாலு மறையிலும் இருக்குதுல்ல, காண வேணும்.
ஓ
அந்த நாதாந்த வேகாக்காலறிய வேணும். நமக்கு தான் அப்பதான் கிடைக்கும். என்னன்னு எங்க இருக்குது பார்த்தீங்களா?
எங்கே கொண்டு வந்து வச்சாச்சு, எங்கேருந்து எங்கே
இப்படி கண்டமா
மறந்தே போயிடணும். அதை இது இது நேரா நான் தாண்டா உன்னை என்ன தவிர வேற என்ன நினைக்காதேன்னாங்க.
இருக்கே. இது இப்ப செத்துட்டு இருக்குமா?
என்னென்ன ஆமாம் ஆமாம், பண்ண வச்சு வாப்பக்கம் வேண்டி வச்சு.
சாக இப்ப தெரியுது உடனே பழக்கம் நல்லா வருதுல்ல.
ஆமாம்.
சரி, இது நமக்கு தானே இந்த நாள். நாதா அந்த வேகாக்காலறிய வேணும். சான்முளத்துக்கு உன்னிதயத்திடை நடுவே சாகாத வரம் வாங்கி காணு வாயே.
இதடா
பாடுறான்னாங்க.
பாரு என்ன பார்
இப்படியாக அதுல பண்ணும்போது தெய்வம் சொல்றாங்க. அப்புறம் சாவாவரம் அவகிட்ட தான் சாவாவரச்சீட்டு தருகும் மங்கை நானானால் அங்கதானே அவங்கள அறிஞ்சிருக்கணும்.
அது ஜெயிட்டு தருகும் மங்கையினானா
அது இப்படி இருக்குது. சத்தியத்தின்படி மூப்பர்களே, சாவாவரம் இது உனக்கு எளிதோ எளிதோ, ஆனா சாவு சவக்குழி போவதற்கோ நான் உங்களை எல்லாம் இப்படி தீர்க்க தரிசனங்கள் சொல்றாங்க.
எளிதோ உனக்கு
சாவு சவக்குழி போவதற்கோ.